ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்லாம் போட்டிருக்கோம். ஆனால் நம்ம இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார நாடான America வில் கலிஃபோர்னியாங்கிற ஸ்டேட்டில் Los Angeles அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. Los Angeles ரொம்ப ஃபேமஸான உலகத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நகரம். ஆனால் இது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரான நகரம். ஆனால் இப்போ ரீசண்டாக அங்கே டீ, அதாவது சாதா டீயில் காட்டு தீ பரவி இருக்கு. சாதாரணமாக ஒரு காட்டுலேருந்து அப்படியே மின்னல் வெட்டி அந்த மாதிரி வர்றதெல்லாம் காட்டு தீ. ஆனால் இந்த காட்டு தீ கொஞ்சம் கொஞ்சமாக நகரம், எல்லா வீடுகள், எல்லா மரம், ரோடுன்னு எல்லாத்துலேயுமே பரவி இருக்கு. இது என்ன, இது எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி சீற்றங்கள் அதுதான் வர்றதுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று ஹியூமன், மனிதனால் வர்றது. இன்னொன்று இயற்கை, நேச்சரால் வர்றது. ஆனால் இந்த லாஸ் ஏஞ்சலஸில் நடந்த இந்த கேஸில் இது ஹியூமனால் வந்ததா இல்லை நேச்சரால் வந்ததா இன்னும் யாருமே கண்டுபிடிக்கல. கூடிய சீக்கிரமே இந்த தீலாம் அணைஞ்சி அந்த நகரத்தில் இருக்கிற மக்களை சேஃபாக ரெஸ்கியூ பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா இதுக்கான டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷனை அவங்க கொடுப்பாங்க. இந்த காட்டு தீ மொத்த நகரத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விண்ட், அதாவது காற்று. அந்த விண்டால் இது ஃபுல் நகரத்தையும் கவர் பண்ணி இந்த நெருப்பு பரவி இருக்கு. இந்த விண்டுக்கு இவங்க ஸ்பெஷலாக ஒரு நேம் உண்டு. இந்த விண்டோட பேர் தான் சாண்டா ஆனா விண்ட்.
இந்த விண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிற நெருப்பை நகரத்துக்கு அதோட காற்றால் இழுத்து கொண்டு போயிருக்கு.
இப்போ இந்த நெருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்த்துருப்போம். ஆனால் இந்த நெருப்பு அணைக்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். நிறைய fire ஃபைட்டர்ஸ் இருந்துமே அந்த நெருப்பை அணைக்க முடியல. ஏன்னா அது அவ்வளோ பெரிய நெருப்பு. பொதுவாகவே நீங்கள் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி Hollywood ன்னு போட்டு ஒரு மலைக்கு மேலே எழுதியிருப்பாங்க, Hollywood ன்னு போட்டு நல்லா பெருசாக இருக்கும். அது நீங்கள் நிறையா Hollywood படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, எழுதியிருக்கும். அந்த இது லொக்கேட் ஆகிருக்க இடத்துல ஃபுல்லாக நெருப்பு. இப்போ அவங்க அந்த நெருப்பு அணைக்கிறதுக்கு இன்னும் நிறைய பேரை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. ஏன்னா இவ்வளோ நிறைய fire ஃபைட்டர்ஸ் இருந்தாலுமே அந்த நெருப்பை இன்னும் அணைக்க முடியல. ஸோ இந்த நெருப்பு அணைக்கிறதுக்கு அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க.
நம்ம ஏர்கிராஃப்ட், அதாவது ஹெலிகாப்டர், பிளேன் அந்த மாதிரி இதுலேருந்து தண்ணி கூடவே சேர்த்து இன்னும் நிறைய வித்தியாசமான கெமிக்கல்ஸ் இந்த நெருப்பு அணைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஹெலிகாப்டர்ஸ்லேருந்து தண்ணி இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் கீழே தெளிக்கிறாங்க அந்த ஃபயரில். ஆனால் அவங்க எல்லா பக்கமும் தெளிக்கலை, ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸில் தெளிச்சிருக்காங்க. இந்த பாயிண்ட்ஸ்க்கு அவங்க வச்ச பேர் தான் ஹாட் ஸ்பாட்ஸ். இந்த ஹாட் ஸ்பாட்ஸை நம்ம அணைச்சிட்டோனாலே முக்கால்வாசி நெருப்பு அணைஞ்சிரும். இப்போ அதில் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸை கண்டுபிடிச்சி அங்கே நெருப்பு அணைக்கிறதுக்கு வாட்டர், கெமிக்கல்ஸ் இந்த மாதிரியான எல்லாம் தெளிச்சிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த மாதிரி டீம்ஸை வச்சு இந்த நெருப்பு அணைச்சாலும், இல்லை இந்த மாதிரி டீம்ஸை வச்சு மக்களை ரெஸ்கியூ பண்ணி அவங்கள காப்பாற்றினாலும் மக்களும் கொஞ்சம் அவங்கள சேஃப்டியாக வச்சுக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. இப்போ லாஸ் ஏஞ்சலஸோட கவர்னரான கேவின் நியூசம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இவ்வளோ ரிஸ்கியான சுச்சுவேஷனில் நீங்கள் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தீ அணைக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கூடவே உங்களையும் சேஃப்டியாக வச்சுக்கிட்டு உங்கள் நேபர்ஸையும் சேஃப்டியாக வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. ரூல்ஸ்லாம் இங்கே முக்கியமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு மட்டும் பொறுத்துக்கோங்க, இந்த காட்டு தீ அணைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் Jan 22 to 25 வரைக்கும் திரும்ப வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த காட்டு தீ திரும்ப திரும்ப ஹை லெவலுக்கு உயர்ந்துட்டே தான் இருக்குது. இப்போ இந்த மொத்த நகரத்தையுமே இந்த காட்டு தீ வச்சிருக்கு. சாதாரணமாக காட்டு தீனா நம்ம ஒரு fire இன்ஜினில் தண்ணியை கொண்டு போய் அந்த பம்பில் கனெக்ட் பண்ணிட்டு அடிச்சிட்டா காட்டு தீ போயிடும்னு இல்லை, இது ஒரு மொத்த நகரத்தையுமே கவர் பண்ணியிருக்கு இந்த தீ. ஸோ இந்த தீயால் நம்ம சாதாரண மக்கள் மட்டும் அவங்களோட வீடெல்லாம் இழக்கலை, செலிப்ரிட்டிஸ், அதாவது Hollywood இல் இருக்கிற செலிப்ரிட்டிஸ், ஆக்டர், ஆக்ட்ரஸஸ் அவங்க கூட அவங்க வீடெல்லாம் இருந்திருக்காங்க. சார் அவங்களுக்கு சொல்லணும்னா இப்போ தமிழ் சினிமாவில் நிறையா செலிப்ரிட்டிஸ், ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸஸ்லாம் இருப்பாங்க. அவங்கள மாதிரியே Hollywood இல் இருக்கிற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸஸ், செலிப்ரிட்டிஸ் அவங்களோட வீடு எல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போயிருக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சொல்கிற மாதிரி இயற்கையை காப்பாற்றணும். அப்போ தான் இந்த மாதிரி சீற்றங்கள்லேருந்து நம்மளால் நம்மளை பாதுகாத்துக்க முடியும்.
இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்ப்பீங்க, ரெண்டு குரங்கு வந்து நிற்கும்.
இயற்கை அழிக்கிறனால தான் இந்த மாதிரி பாவமான ஜீவராசிகள் நிறையா இது அழிஞ்சு போகுது. இங்கே பாருங்கள், நம்ம இதோ இந்த குரங்கோடைய வீடை அழிக்கிறனால தான் அதெல்லாம் நம்ம வீட்டில் நம்மளுக்கு தொந்தரவாக வருது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கையை காப்பாற்றணும். இயற்கை சீற்றங்களை நம்மளாலேயும் நம்மளை பாதுகாக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.